வணக்கம். சிவ மகா புராணம். காப்பு. ஜகதக் பிதரம் சம்பும் ஜகதோ மாதரம் சிவம் தத்புத்ரம்ச கணாதீசம் நக்வைத துவர்ண யாம் யகம். உலகங்கள் அனைத்திற்கும் பரமபிதாவான சிவபெருமானையும் அவ்வுலகங்கள் அனைத்திற்கும் அருள் அன்னையான உமா மகேஸ்வரியையும் அவர்களின் பிள்ளையாரான கணேச பெருமானையும் நமஸ்காரம் செய்து இந்த சிவதத்துவ புராணத்தை வர்ணிக்கிறேன். சிவமகா புராணம் ஞான சம்ஹிதை. புராண வரலாறு. முன்னொரு காலத்தில் நைமிசாரண்யம் எனும் வனத்தில் வசிப்பவர்களான தவ முனிவர்கள் அனைவரும் அதிவிநய பக்தியோடு வியாச மகரிஷியின் சிஷ்யரும் நற்குணங்களை உடையவருமான சூதமா முனிவரை பார்த்து பின்வருமாறு கேட்டார்கள். மகா பாக்கியசாலியான சூத முனிவரே, நீங்கள் நீண்ட நெடும் காலம் சிரஞ்சீவியாக சுகத்தோடு வாழ்வீர்களாக. நாங்கள் தங்களிடம் சிலவற்றை கேட்க விரும்புகிறோம். நீங்கள் வியாச பகவானது திருவருளால் கிருத கிருத்தியர் என்ற தன்மையை அடைந்தவர். கடந்த காலத்தில் நடந்தவைகளையும் நிகழ்காலத்தில் நடப்பவைகளையும் இனி வரும் காலத்தில் நடக்கப்போகும் விருத்தாந்தங்களையும் அறிந்து சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்த திரிகால ஞானியாதலால் தங்களுக்கு தெரியாத விஷயம் துளியும் இராது. குருவான வியாச பகவானின் கருணையால் அனைத்தும் சபலமாகச் செய்யப்பட்டன. நீங்கள் தயவு செய்து சர்வோத்கர்ஷமான சிவபெருமானின் தத்துவத்தையும் அவருக்குரிய சிறந்த பூஜை முறையையும் பரமசிவனாரின் பற்பல விதமான சரித்திரங்களையும் எங்களுக்கு கூறியருள வேண்டும். நிர்குணனான மகேஸ்வரன் எப்படி சகுணனாகிறார்? நாங்கள் சிவதத்துவத்தை நன்றாக விசாரித்து அறிந்தவர்கள் அல்ல. மகாதேவரும் உலகத்திற்கு சுகம் நல்குபவருமான சங்கரன் எனும் திருப்பெயரை உடைய பகவான் இந்த உலக படைப்புக்கு முன்பும் படைப்பின் மத்திய காலத்திலும் முடிவான பிரளய காலத்திலும் எவ்விதமாக இருக்கிறார்? அவர் எப்படி தோற்றமளிக்கிறார்? எப்படி பிரசன்னமாகி இவ்வுலகங்களை முன்னிட்டு அவர் எத்தகைய பயன்களை கொடுக்கிறார்? எந்த உபாயத்தினால் சர்வேஸ்வரன் விரைவாக பிரசன்னமாவார்? இவற்றையும் இன்னும் நாங்கள் கேட்காத விஷயங்களையும் உத்தம விரத சீலரான தாங்கள் சொல்ல வேண்டும் என்று சவுனகர் முதலான முனிவர்கள் விருப்போடு கேட்கவே சூதமா முனிவர் மிகவும் உற்சாகத்தோடு கூறலானார்.